இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
அதனால்தான் அருணகிரிநாத சுவாமிகள் இதை ஒரு வகுப்பாக நமக்கு தந்தார். வேல் வகுப்பு. இது ரொம்பலாம் ஒன்றும் கஷ்டம் இல்லை. படிக்க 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 எளிமையாக நமக்கு எல்லாராலையும் படிக்க முடியும். இந்த திருத்தலத்தில் ஏன் நான் யாம் இருக்க பயமேன் அப்படிங்கிற தலைப்பை எடுத்தேன்னா அதுக்கு காரணம் இங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமான் தான். இங்க முருகப்பெருமானுக்கு காலையில ஆண்டி கோலம், அதுக்கப்புறம் வரிசையா ஒவ்வொரு அலங்காரமா நடந்து ராஜ அலங்காரத்துக்கு வருவார். நீங்க பழனிக்கு வர்ற எல்லாரும் முருகனை பார்த்தீங்களா? ஆ பார்த்தேங்க. எப்போ பார்த்தீங்க? ராஜ அலங்காரத்தில் தானே பார்க்கணும். ஏன் காலையில் போனா? இல்லை இல்லை, முருகனை ஆண்டியா பார்த்தா அவர் நம்மளை ஆண்டி ஆக்கிடுவாராம். அதனால அவர் ஆண்டியா பார்க்கக்கூடாது. ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையிலே எப்பொழுது பயம் வரும், அந்த பயம் போவதற்கு என்ன செய்ய வேண்டும்? ரெண்டு விஷயம். ஒன்று, நமக்கு அறிவில்லை அப்படின்னா பயப்படணும். ரெண்டு, அறிவு இருந்தாலும் செல்வம் இல்லாவிட்டாலும் நாம் அஞ்ச வேண்டும். இந்த அறிவும் செல்வத்தையும் ஒன்றாக நமக்கு தரக்கூடிய தெய்வமாக வீற்றிருக்கக்கூடிய கடவுள் இங்கே விளங்கக்கூடிய ஞான பண்டாரமாகிய முருகப்பெருமான். முருகனுக்கு பண்டாரம்னு தான் பேரு. பண்டாரம் அப்படின்னு சொன்னாலே நம்ம வேற மாதிரிலாம் அர்த்தம் பண்ணிக்கிறோம். பண்டாரம்னா ஒன்றும் இல்லாதவன் அப்படின்னு அர்த்தம். நியாயமா பண்டாரம் என்கின்ற தமிழ் சொல்லுக்கு செல்வ நலன்களை தன் அகத்தே குவித்து வைத்திருப்பவன் என்று பொருள். செல்வத்தை தன்னிடத்திலே குவித்து வைத்திருக்கக்கூடியவன் ஏன் கோமனத்தை கட்டுக்கொண்டு நிற்கிறான்? ஒரு கட்டத்தில் செல்வமே எனக்கு உதவாது என்று தெரிந்த பிறகு ஞானம் என்கின்ற ஒன்றுதான் உதவும் என ஞானியர்கள் தன்னை தேடி வந்தால் அவர்களுக்கு ஞானத்தை தருவதற்காக ஞான பண்டாரமாக அவன் நிற்கின்றான். எனக்கு ஒண்ணுமே வேற வழியே இல்லைங்க, நான் பரம ஏழைங்க, என்னை காப்பாத்து முருகா அப்படின்னு ஒரு பரம ஏழை வந்து அந்த முருகனை பார்த்தா, நீ எப்பேற்பட்ட ஏழையா இருந்தாலும் இந்த பழனிக்கு வந்து என்ன ஒரு தரம் பார்த்துட்டீனா இதற்கு பிறகு உன்னுடைய வாழ்க்கை ராஜ வாழ்க்கையாகத்தான் அமையும் என்பதற்காகத்தான் ஆண்டியாக இருக்கிற இறைவன் ராஜாவாக கோலத்தை மாற்றி காட்டுகிறார். நமக்காகத்தானுங்க இறைவனுக்கு கோலம். ஆனா நாங்க சொல்றோம் அவர் ஆண்டியா பார்க்க கூடாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, யாருக்காவது காசு வேணும்னா யார்கிட்டையும் கேட்காதீங்க. இந்த மலை மேல இருக்கிற எங்க ஆள்கிட்ட கேளுங்க, அவர் தான் எல்லா காசையும் வச்சிருக்கிறார். அவர்கிட்ட போனா லோனே இருக்காது.
நமக்கு லோனே இருக்கக்கூடாது அப்படின்னா ஒன்றும் மா லோன் இல்லைன்னா my loan, ரெண்டு லோன் அவங்களே வச்சிருக்கிறாங்க. அதனால அங்கே போயிட்டீங்கன்னா வாழ்க்கையில், ஏன்னா இப்போ எல்லாருக்குமே லோனில் தானே வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால அதெல்லாம் இல்லாமல் இருக்கணும்னா இவர் காலை போய் பிடிங்க, என்ன கேட்டாலும் எங்கள் அப்பன் முருகன் கொடுப்பார். நீங்கள் என்ன வேணாலும் கேட்டு பாருங்க, நீங்கள் அவன் காதில் விழும்படியாக கேட்டு பாருங்கள், அவன் கண்டிப்பாக தருவான். நிறைய பேர் சொல்றாங்க, நாங்களும் கேட்டுக்கிட்டு தாங்க இருக்கிறோம், கேட்டுட்டு தாங்க இருக்கிறோம், எங்களுக்கு அவன் கொடுக்க மாட்டேங்கிறான், கொடுக்க மாட்டேங்கிறான் அப்படின்னா, இறைவன் வெளியிலிருந்து நாம் கொடுக்கின்ற எந்த பொருளையும் தனக்கென ஏற்றுக்கொள்வதில்லை. நானே தயாரித்து ஒன்று கொடுத்தால் இறைவன் அதை ஏற்றுக்கொள்வான். நிறைய பேர் நான் கூட கூடையா பூ வாங்கிட்டு போறேன், நான் அப்படி அபிஷேகம் பண்றேன், இப்படி அபிஷேகம் பண்றேன், எல்லாம் வெளியிலிருந்து வந்தது தானே, நீங்களா என்ன கொடுத்தீங்க, நீங்களாம் அவனுக்கு என்ன கொடுத்தீங்க? அவன் கேட்பான்ல, நீ என்ன கொடுத்த எனக்கு அப்படின்னு கேட்பீங்கல்ல. இல்ல இல்ல இதெல்லாம் நான் தான் கொடுத்தேன்னார். நான் தான் கொடுத்தேன்னு சொல்றதுக்கு என்ன சாட்சி? நான் காசு கொடுத்தா யார் வேணா கொடுப்பாங்க. தேங்காய் காசு கொடுத்தா வாங்கலாம், பழம் காசு கொடுத்தா வாங்கலாம், சக்கரை பொங்கல் காசு கொடுத்து செய்யலாம். இதெல்லாம் காசு கொடுத்து வர்ற பொருள். நானா உன்னை உருவாக்கி அவனுக்கு கொடுக்கணும், அது என்ன முடியும்? என்ன அவனுக்கு நானா கொடுக்க முடியும்? நானா அவனுக்கு தரக்கூடிய விஷயம் என்று ஒன்று இருந்தால் ரெண்டே ரெண்டு சொட்டு கண்ணீர், அதை தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. அதை மட்டும்தான் நாமளே உருவாக்க முடியும். வேற யாரும் வந்து அதை உருவாக்கிலாம் தர முடியாது. வேற எங்கேயாவது நம்மளுக்கு இங்க வாங்க, உங்களுக்கு ஆனந்த கண்ணீர் எப்படி வர்றதுன்னு நாங்கள் ஒரு வாரம் ட்ரைனிங் கொடுக்குறோம், வந்து எங்ககிட்ட ட்ரைனிங் எடுத்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஆனந்த கண்ணீர் கடவுளுக்கு முன்னாடி போனால் தானா வந்துரும்னு யாராவது சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. நினைந்து நினைந்து உருகி உருகி அவனை நெக்கு நெக்காக உள்ளே அனுபவிக்கிற போது இந்த கண்ணிலிருந்து ரெண்டு சொட்டு கண்ணீர் அப்படி அவன் திருவடியில விழும் பாருங்க. அப்போ நீங்க சொல்றதுக்கு முருகன் செவி சாய்ப்பார். அப்பதான் நீங்க முருகனை கும்பிடுறீங்க. அது வரைக்கும் பொருட்களை பரப்பி வச்சு அவருக்கு என்ன காட்டுறோம், இந்த பொருள்லாம் இந்த உலகத்துல இருக்கு அப்படின்னு. ஆக முருகப்பெருமான் ஞான பண்டாரமாக நமக்கு நிற்கிறார். கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவார். எப்படிங்க கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவார்னு? அவருக்கு தான் ஒரு வாகனம் வச்சிருக்கிறாரே, மயில். எங்களுக்கு இருக்கிற வாகனத்துக்கு தான் வந்து டீசல் போடணும், பெட்ரோல் போடணும், டிராஃபிக்ல சிக்னல் போட்டால் நிற்கணும். அப்புறம் அந்த கார் இங்கே போகக்கூடாதுன்னா போகக்கூடாது, இங்கே இருக்கக்கூடாதுன்னா இங்கே இருக்கக்கூடாது. ஆனால் முருகனுக்கு என்ன அப்படியா? அவருக்கு எப்பயுமே கிரீன் சிக்னல் தான். நீலச்சுகண்டியில் ஏறும் பிரான் எந்த நேரத்திலும் கோல குரத்தியுடன் வருவான். குருநாதன் சொன்ன சீலத்தை மெல்ல தெளிந்தேற்றுவார் சிவயோகிகளே, காலத்தை வென்றிருப்பார் மரிப்பார் வெறும் கர்மிகளேன்னு நமக்கு சொல்றார். அப்ப அழகா மயில் மேல ஏறி வருவார். அதனால்தான் அருணகிரிநாத சுவாமிகள் ரொம்ப அழகா நமக்கு மயில் வருத்தமும் நமக்கு பாடி தந்தார். இந்த உலக மக்கள் எல்லாரும் யார் எங்க கூப்பிட்டாலும் அங்கெல்லாம் முருகப்பெருமான் வருவார்னார். சந்தான புஷ்ப பரிமள கிங்கனி முக சரணயுவள் அமிர்த பிரபா சந்திரசேகர மூஷிகாரூட வெகுமோக சத்யப்பிரிய ஹாலிங்கன சிந்தாமணி கலசகரகடக போல திரியம்பக விநாயகன் முதற் சிவனை வலம் வரும் உலகடைய நொடியில் வரு சித்திரக்கலாப மயிலே மந்தாகினி பிரப வதரங்க விதரங்க வனசரோதய கிருத்திகா வரபுத்திர ராஜீவ பரியங்க தந்திரிய வராச்சலன் குலிசாயுத திந்திராணி மாங்கல்ய தந்து ரக்ஷாபரண இகழ்வேன் அருள் கூறி இமேகிரி குமரி மகனேரு நீலக்ரீவ ரத்னக்கலாப மயிலே. அது ஒன்றுக்கு தான் நடிக்க தெரியும், வேற எதுக்குமே நடிக்க தெரியாது. சக்கர பிரசண்டகிரி முட்டக்கிழிந்து வெளி பட்டுக்கிரவஞ்ச சைலம் தகரப்பெருங்கனக சிகரச் சிலம்புமெழு தனிவெற்பும் அம்புவியுமன் திக்கு தடங்கவிடு மொக்க குலுங்கவர் சித்திரப்பதம் பயரவே சேடன் முடி திண்டாட ஆடல் புரி வெஞ்சூர திடிக்கிட நடிக்கும் மயிலாம்னு அருணகிரி பெருமான் எழுதுறார். அப்போ மயில் ஒன்றுதான் முருகப்பெருமான நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். எந்த பயமா இருந்தால் எதுவா இருந்தாலும் முருகப்பெருமானுடைய வேலும் மயிலும் தான் நமக்கு துணை. அந்த வேலையும் மயிலையும் இந்த பழனி மலையில முருகப்பெருமானுக்கு எப்படி துணை அப்படிங்கிறத அடுத்த பாட்டுல கேளுங்க.
பண்டு விண்ணோர் குலம் வாழ புரந்து பழனியிலோர் தண்டுடன் நின்று விளையாடு. பண்டு விண்ணோர் குலம் வாழ புரந்து பழனியிலோர் தண்டுடன் நின்று விளையாடு. மாண்புடை சற்குரவர் கண்டு தொழுது துதி பாடி நெஞ்சேர் கருதும் உண்மை தொண்டு செய்வார்கள். அவன் வேலும் மயிலும் துணை செய்யுமே. அவன் வேலும் மயிலும் துணை செய்யுமே செய்யுமே. பண்டு விண்ணோர் குலம் வாழ புரந்து பழனியிலோர் தண்டுடன் நின்று பண்டு விண்ணோர் குலம் வாழ பழனியிலோர் தண்டுடன் நின்று விளையாடு மாண்புடை சற்குரவர் கண்டு தொழுது கண்டு தொழுது துதிப்பாடி கண்டு தொழுது துதிப்பாடி நெஞ்சிற்கருதும் உண்மை தொண்டு செய்வார்க்கு அவன் வேலும் மயிலும் துணை செய்யுமே, துணை செய்யுமே. பண்டு விண்ணோர் குலம் வாழப் புறந்து பழனியிலோர் தண்டுடன் நின்று விளையாடு மாண்புடை சற்குரவர் கண்டு தொழுது துதிப்பாடி நெஞ்சிற்கருதும் உண்மை தொண்டு செய்வார்க்கு அவன் வேலும் மயிலும் துணை செய்யுமே. அவன் வேலும் மயிலும் துணை செய்யுமே. தொண்டு செய்வார்க்கு அவன் வேலும் மயிலும் துணை செய்யுமே. உண்மை தொண்டு செய்வார்க்கு நெஞ்சிற்கருதும் உண்மை தொண்டு செய்வார்க்கு அவன் வேலும் மயிலும் துணை செய்யுமே, துணை செய்யுமே. அழகான பழனி மலையாண்டவா, அழகான பழனி மலையாண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலையாண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வர வேண்டும் வர வேண்டும் முருகையனே, வர வேண்டும் வர வேண்டும் முருகையனே. முருகா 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 முருகா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளி திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே. வெள்ளி திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே. வெள்ளிமயில் மீது வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே. வெள்ளி திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே. வெள்ளிமயில் மீது வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே. உலகாளும் ஆண்டவனே எழில் வேலவா, உலகாளும் ஆண்டவனே எழில் வேலவா, எளியேனும் உனை பாட அருள்வாயையா, எளியேனும் உனை பாட அருள்வாயையா, எளியேனும் உனை பாட அருள்வாயையா, எளியேனும் உனை பாட அருள்வாயையா. முருகா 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 முருகா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், தீயதெல்லாம் உடன் தீந்து கருகிட திருவருள் புரிவாய். நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், தீயதெல்லாம் உடன் தீந்து கருகிட திருவருள் புரிவாய். உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா, உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா, உலகாளும் ஆண்டவனே நீதானையா, உலகாளும் ஆண்டவனே நீதானையா, உலகாளும் ஆண்டவனே நீதானையா, உலகாளும் ஆண்டவனே நீதான் ஐயா. முருகா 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 முருகா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வரவேண்டும் வரவேண்டும் முருகையனே, வரவேண்டும் வரவேண்டும் முருகையனே, வரவேண்டும் வரவேண்டும் முருகையனே, வரவேண்டும் வரவேண்டும் ஐயனே.
எல்லாரும் தட்டலாமே.
முருகா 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 ஆ ஆ ஆ.
சபாஷ். எல்லாருக்கும் நேரம் சொல்றதுக்கு முன்னாடி வந்துடுவேன். இப்போ எனக்கு வந்து நானே சொல்லிக்கிறேன், ரெண்டே ரெண்டு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு நான் நிறைவு செஞ்சிடுறேன். அடுத்த நிகழ்ச்சிக்கு தயார் பண்ணுங்கப்பா. ரெண்டு கேள்வி நேத்திலிருந்து என்னை நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிற கேள்வி, நீங்கள் என்னவா இருக்கிறீங்க, நீங்கள் இந்த வேலையெல்லாம் செய்கிறீங்களே, நீங்கள் என்னவா இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. என்னுடைய குருநாதர் வள்ளல் வாரியார் சுவாமி அவர்களுக்கு நான் மாணவியாக இருக்கிறேன். என்னுடைய முதல் பதில். நான் ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளராக இருக்கிறேன். நான் பெரிய பதவியிலெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் சாதாரணமான ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர். கிராமம் கிராமமாக போய் ஊர் ஊராக போய் சமயத்தொண்டு செய்யக்கூடிய ஒரு சின்ன பணியை அடியேன் செஞ்சிட்டு இருக்கிறேன். இந்து சமய அறநிலையத்துறையின் உயர்நிலை ஆலோசனை குழு உறுப்பினராக இந்த அரசின் சார்பாக என்னை நியமித்து இந்த ஆன்மீக பணிகளை செய்ய வேண்டும் அப்படின்னு எனக்கு அன்பாக என்னை வழிநடத்தி இதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு எனக்கு ஒரு நல்ல உச்ச சகோதரராக இருந்து நம்முடைய அமைச்சர் அண்ணன் திரு சேகர் பாபு அவர்கள் எனக்கு இந்த ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் இந்த இடத்தையும் தந்து இதை செய்யுங்கம்மா அப்படின்னு சொன்னார். பழனியில முருகப்பெருமானுக்கு கும்பாபிஷேகம் நடந்த போதும் இந்த பணியை நான் பண்ணினேன். இப்போ இந்த பணியை பண்ணும்போது நீங்க அந்த ஆபீசரா இந்த ஆபீசரான்னு கேட்குறாங்க. நான் எந்த ஆபீசரும் கிடையாது. நான் முருகனுக்கு தொண்டு செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தை அண்ணன் அவர்கள் எனக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு கோடான கோடி நன்றியை வந்து நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா எனக்கு இங்க கீழே இருக்கிறாருல்ல இடும்பன், அவர் தான் எங்க அப்பாவுக்கு குலதெய்வம். மேலே இருக்கிறாருல்ல முருகன், அவரு என் கணவர் வீட்டுக்கு குலதெய்வம். இப்ப சொல்லுங்க, பழனிக்கு நான் செருப்பா வேலை செய்யணுமா, நான் எப்படி வேலை செய்யணும்? நீங்க யோசிச்சு பாருங்க. என்ன நிறைய பேர் நேத்து கேட்டாங்க, என்னம்மா நீங்க உட்கார மாட்டேங்கிறீங்க, சாப்பிட மாட்டேங்கிறீங்க, ஓடிக்கிட்டே இருக்கிறீங்க, ஓடிக்கிட்டே இருக்கிறீங்கன்னு.
என் கடன் பணி செய்து கிடப்பதேன்னு சொன்ன மாதிரி இந்த ஜென்மத்துல எனக்கு இதை விட வேற பெரிய சௌபாக்கியம், இதை விட எனக்கு பெரிய பாக்கியம் வேற என்ன கிடைக்க போகுது? என் வாழ்க்கை பிச்சையை எனக்கு இட்ட அந்த அப்பன் முருகனுக்கு நான் செய்யக்கூடிய நன்றி கடனாக இந்த பணியை ஏற்று நான் செய்து கொண்டிருக்கிறேன். இதை தவிர எனக்கு அந்த முருகனுக்கு கொடுக்கறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. என்கிட்ட ஒண்ணுமே இல்லை. இன்னும் சொன்னா இன்னும் அழுக ஆரம்பிச்சிருவேன். அவனுக்கு நான் கொடுக்கக்கூடிய நன்றி கடன் இந்த அளவுக்கு இந்த மேடையில கொண்டு வந்து என்னை உட்கார வச்சிருக்கிறாருன்னா அவருக்கு நான் என்ன செஞ்சுட்டேன்? ஒண்ணுமே செய்யல. அவருக்கு உழைப்பது ஒன்றே என்னுடைய பணி. அதனால நான் எதையுமே பார்க்க மாட்டேன். இங்க வண்டி போகாதா பரவாயில்ல, சாமான இருக்க கையில தூக்கிட்டு நான் நடக்கிறேன். இங்க போகக்கூடாதா சரிங்க நான் போகலைங்க, நான் அப்படி சுத்தி போய்க்கிறேன். நான் எதுவுமே கேட்க மாட்டேன். ஏன்னா எனக்கு முருகனை தவிர வேறு எதற்குமாக நான் வேலை இல்லை. அவனுக்கு தொண்டு செய்வது ஒன்றுதான் என்னுடைய பணி. அதை முதல்ல சொல்லிக்கிறேன். அதுக்கு வாய்ப்பு கொடுத்த நம்முடைய இந்து சமய அறநிலையத்துறைக்கும் இந்த அரசுக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றியையும் வணக்கத்தையும் நான் தெரிவித்து மகிழ்கிறேன். ரெண்டாவது கேள்வி, நேத்திக்கு என்னை வந்து தியாவோட அம்மாவாவே என்னை ஆக்கிட்டாங்க. நேத்திலிருந்து எல்லாம் ரொம்ப வைரலா தியா பாப்பாவோட அம்மாவா, தியா பாப்பாவோட அம்மாவான். அதுக்கு காரணம் சுகி சிவம் ஐயா அவர்கள். அவர்கள் மரியாதையா வந்து அம்மா மாதிரி நீனும் நல்லா வளரணுமா அப்படின்னு நேத்தி சொன்னாரா. உடனே எல்லாரும் ஓ அது உங்க பொண்ணா உங்க பொண்ணான்னு கேட்டாங்க. அது வந்து எனக்கு ரெண்டு பசங்க தான், ரெட்டை பிள்ளைகள், எனக்கு இரண்டு ஆண் மகன்கள். ஆனா பெற்றால் தான் பிள்ளையா? யாரெல்லாம் இறைவனை பற்றி பாடுகிறார்களோ, யாரெல்லாம் தமிழ் பேசுகிறார்களோ, யாரெல்லாம் இறைவனை புகழ்கிறார்களோ அவர்களெல்லாம் நான் பெற்ற பிள்ளைகளாகவே நினைக்கிறேன். இப்படி ஒரு பெரிய வாய்ப்பையும் இப்படி ஒரு அற்புதமான விஷயத்தையும் எங்களுக்கு செய்து கொடுத்த, நான் கேட்ட உடனே மறுக்காம, அம்மா நேரம் கொஞ்சம் தாம்மா இருக்கு, என் கூட சேர்ந்துக்கடா, மூணே மூணு பாட்டு தாண்டா பாட முடியும்னு. அக்கா ஒரு பாட்டுனாலும் உங்க பக்கத்துல இருந்து பாடினா எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி நம்மோடு இணைந்து கொண்ட சகோதரி அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து, முருகன் அப்படின்னாலே மயில், காவடி, காவடி இல்லாம நாம் எப்படி நிறைவு செய்யறது? ஒரு காவடி பாடலோடு இந்த நிகழ்வை நாம் நிறைவு செய்வோம்.
தந்தனானா முருகா தந்தனானா தந்தனானா முருகா தந்தனானா முருகா தந்தனானா முருகா தந்தனானா. தந்தனானா முருகா தந்தனானா முருகா தந்தனானா முருகா தந்தனானா குஹா தந்தனானா குஹா தந்தனானா. அறுதலை உடையோனே ஐந்தெழுத்து உடையோனே, அறுதலை உடையோனே ஐந்தெழுத்து உடையோனே, அருமுகமால் மருகா வல்வினைகள் தீர்ப்பாயே, அருமுகமால் மருகா வல்வினைகள் தீர்ப்பாயே. தந்தனானா முருகா தந்தனானா முருகா தந்தனானா முருகா தந்தனானா குஹா தந்தனானா குஹா தந்தனானா.
தென்பழனி வேலவனே கடம்பாயின் ஐயனே கருணை புரிவாயே அரஹரோஹரா. தென்பழனி வேலவனே கடம்பாயின் ஐயனே கருணை புரிவாயே அரஹரோஹரா. கணவரும் பக்தர்களின் தீராவினை தீர்ப்பவனே, கணவரும் பக்தர்களின் தீராவினை தீர்ப்பவனே, கந்தனே குருபரனே ஹரஹரோஹரா. கணவரும் பக்தர்களின் தீராவினை தீர்ப்பவனே, கந்தனே குருபரனே ஹரஹரோஹரா. கார்த்திகேய ஹரஹரோஹரா, முருகா ஹரஹரோஹரா. தந்தனானா முருகா, தந்தனானா முருகா, தந்தனானா முருகா, தந்தனானா குஹா தந்தனானா குஹா தந்தனானா. எங்கள் பிழை பொறுப்பாயே எங்கள் முருகோனே, எங்கள் குல முருகனே அறுதலையோனே. எங்கள் பிழை பொறுப்பாயே எங்கள் முருகோனே, எங்கள் குல முருகனே அறுதலையோனே. காவடிகள் எடுத்து வந்தோம் உன் சந்நிதியிலே முருகா. காவடிகள் எடுத்து வந்தோம் உன் சந்நிதியிலே, ஆறுதலை தந்திடுவாய் என் முருகா சண்முகா. காவடிகள் எடுத்து வந்தோம் உன் சந்நிதியிலே, ஆறுதலை தந்திடுவாய் என் முருகா சண்முகா, என் முருகா சண்முகா, என் முருகா சண்முகா. தந்தனானா முருகா, தந்தனானா முருகா, தந்தனானா முருகா, தந்தனானா குஹா தந்தனானா குஹா தந்தனானா. அறுதலை உடையோனே ஐந்தெழுத்து உடையோனே, அறுதலை உடையோனே ஐந்தெழுத்து உடையோனே, அருமுகமால் மருகாவல் வினைகள் தீர்ப்பாயே, அருமுகமால் மருகாவல் வினைகள் தீர்ப்பாயே. தந்தனானா முருகா, தந்தனானா முருகா, தந்தனானா முருகா, தந்தனானா குஹா தந்தனானா குஹா தந்தனா குஹா தந்தனானா குஹா தந்தனானா குஹா தந்தனானா குஹா தந்தனானா குஹா தந்தனானா குஹா தந்தனானா குஹா தந்தனானா. குஹா வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. பழனி முருகனுக்கு அரஹரோஹரா. தண்டாயுதபாணி சுவாமிக்கு அரஹரோஹரா, ஹரஹரோஹரா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.